நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக உள்ளது. அரசு பள்ளிகளை திறக்க தீவிர ஏற்பாடு அப்படிங்கிற ஒரு செய்தி உங்கள் எல்லோருக்கும் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு தரப்பில் அரசு பள்ளிகளை திறப்பதற்கான கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன என்பது மிக முக்கியமாக நண்பர்களே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நேற்று திரு இளமாறன் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார். தொடக்க கல்வித்துறையில் உள்ள பள்ளிகளையும் திறக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். பல்வேறு சமூக வலைதளங்களிலும் பள்ளிகளை திறப்பது என்பது காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. பள்ளிகளை திறக்காவிடில் பல்வேறு விதமான சூழலுக்கு மனநலம் உட்பட ஒழுக்கம் உட்பட பல்வேறு விதமான சீர்கேடுகளுக்கு குழந்தைகள் மாணவர்கள் உருவாகுவார்கள் என்கிற ஒரு அச்சத்தில் அரசு பள்ளிகளை திறக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தொடர்ந்து வலுத்து வருகிறது. இன்றைய நாளிதழில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுகளுக்கான வகுப்புகளை திறக்க கோரியிருந்த நிலையில் செப்டம்பர் ஒன்று முதல் அந்த பள்ளிகள் திறக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஏற்பாடுகள் என்னவென்றால், சானிடைசர் மற்றும் வெப்ப அளவுகோல் பயன்படுத்தி தெரிந்து கொள்வது உட்பட வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்க தீவிரமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்கிற செய்தி இந்த நாளிதழில் வந்திருக்கிறது. கொரோனாவுடைய மூன்றாவது அலை வந்தால் கூட அதன் பிறகு வெகு விரைவில் முழுமையாக பள்ளிகள் திறக்கப்படலாம் என்கிற ஒரு நம்பிக்கை கட்டாயம் இருக்கிறது. பள்ளிகள் திறக்கப்படுகின்ற ஒரு சூழலில் கட்டாயம் ஆசிரியர் நியமனம் இருக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.